பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். தேவ செய்தியினுடைய தலைப்பு கர்த்தர் கைவிடாதவர். கர்த்தர், எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுவீங்களா? கர்த்தர் என்னை கைவிடாதவர். கர்த்தர் எங்களை கைவிடாதவர். யோசுவா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா, சத்தமா வாசிங்க.
நீ நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஆ ஆ இல்லை
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
போல இருப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை.
ஆ உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்று ஐந்து அந்த வசனத்தினுடைய பின்பகுதி எப்படி அந்த வசனம் முடியுதுன்னு கவனிக்கிறீங்களா? எப்படி முடியுதுன்னு கவனிக்கிறீங்களா? உன்னை கைவிடுவதில்லை. யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், யோசுவா, நான் உன்னை கைவிடுவதில்லை. உன்னை கொண்டு நான் என்னென்னலாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறேனோ, திட்டமிட்டிருக்கிறேனோ, அவைகள் எல்லாம் நீ செய்யும் வரை உன்னை நான் என்ன செய்ய மாட்டேன்? கைவிட மாட்டேன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய திட்டமிட்டு இருக்கிறாரோ அவைகளை எல்லாம் நான் செய்து முடிக்கும் மட்டும் கர்த்தர் என்ன செய்ய மாட்டார். ஆமென் சொல்ல போறீங்க? உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய எல்லாவற்றையும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா நாள் பிடிக்கும், பல வருஷங்கள் பிடிக்கும். எத்தனை பேர் தீர்க்காயுசோடு இருக்க விரும்புறீங்க? எத்தனை பேர் கர்த்தருடைய வீட்டுல நீடித்த நாட்களா இருக்க விரும்புறீங்க? அல்லேலூயா. ஏனென்றால் இது ஒரு நீண்ட தூர பயணம். என்ன பயணம்? ஒரு நீண்ட தூர பயணம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட தூர பயணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே. உன்னை கைவிடுவதில்லை. அதான் பாருங்க தலைப்பு என்ன கொடுத்திருக்கிறோம்? கர்த்தர் கைவிடாதவர். கர்த்தர் கைவிடாதவர். இன்னைக்கு பாருங்க, சுலபமா மனைவியை யாரு கைவிட்டுருதா? சத்தமா சொல்லுங்க. ஆமா, சுலபமா பாருங்க மனைவிய கணவன் கைவிட்டுதான். இன்னைக்கு பாருங்க ட்ரெண்ட் எல்லாம் பாருங்க மாறிட்டு இருக்கு. கணவனை சுலபமா யாரு கைவிட்டுருதா?
அசால்ட்டா பாருங்க, கணவனை பாருங்க கைவிடுகிற நிலைமைகள்லாம். பெற்றோர் பிள்ளைகளை கைவிட்டு விடுகிறார்கள். பிள்ளைகள் வளர்ந்த உடனே அநேக பெற்றோரை என்ன செய்கிறார்கள்? கைவிட்டு விடுகிறார்கள். நம்பினோர் கைவிட்டு விடுகிறார்கள். ஆனா பாருங்க, உங்களை என்னையும் கைவிடாதவர் ஆண்டவராகிய இயேசு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? இயேசு. இயேசு உன்னை கைவிடுவ உன்னை கைவிடுவதும் இல்லை. என்னுடைய சாயலில் உன்னை உண்டாக்கி இருக்கிறேன், படைத்திருக்கிறேன், ஒரு நோக்கத்தோடு இந்த பூமிக்கு உன்னை கொண்டு வந்திருக்கிறேன். ஆகையால் இறுதி வரை உன்னை என்ன விட மாட்டேன்? கைவிட மாட்டேன். ஆமென் சொல்லுங்களேன். கைவிட மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லையா? பாருங்க, கணவன் மனைவிட்ட சொல்றான், மனைவி கை கணவன்கிட்ட சொல்றான், ஆமா மாத்தி மாத்தி கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? இந்த பரிசுத்த விவாகம் நடக்கும் பொழுது, திருமணம் நடக்கும்போது பாருங்க, அப்படியே என்ன பண்ணுவாங்க? ஆமா, கரங்கோர்த்து அப்படியே வாழ்க்கையில மேடானாலும் பள்ளமானாலும் அதுவானாலும் இதுவானாலும் ரெண்டு பேரும் எப்படி இருப்போம்? இணை பிரியாம என்ன செய்வோம்? இருப்போம். கடைசி வரைக்கும் அப்படி இருக்கும்போது சந்தோஷம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, அவர் கைவிடாதவர், கைவிடாதவர். இன்னைக்கு நீங்களும் நானும் இயேசுவாலே ஏன் கைவிடாமல் இருக்கிறோம்? ஏன் கைவிடாமல் இருக்கிறோம்? ஏன் நீங்களும் நானும் இயேசுவாலே கைவிடப்படவில்லை? கைவிடப்படவில்லை. நாள் முழுவதும் கைப்பட கைவிடப்படவில்லை. வாரந்தோறும் கைவிடப்படவில்லை. மாதந்தோறும் கைவிடப்படவில்லை. வருடந்தோறும் கைவிடப்படவில்லை. நொடிக்கு நொடி, நிமிடத்துக்கு நிமிடம் இயேசுவாலே நீங்களும் நானும் கைவிடப்படாமல் இருக்கிறோம். கர்த்தர் கைவிட்டார்னா நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? ஆ, ஏன் நம்முடைய புஷ்பலத்தினாலே அல்ல, நம்முடைய அறிவினாலே அல்ல, நம்முடைய திறமையினால் அல்ல, நம்முடைய படிப்பினாலே அல்ல, நாம் நிற்பது இவைகளாலே அல்ல. இயேசு உங்களை கைவிடாமல் இருக்கிறதுனால என்ன செய்கிறோம்? நிற்கிறோம், ஓடுகிறோம், நடக்கிறோம், எல்லாவற்றையும் என்ன செய்கிறோம்? செய்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கைவிடாமல் இருப்பதினாலே, கைவிடாமல் இருப்பதினாலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாம இருக்கிறவங்க எத்தனையோ பாருங்க, பிரபலமா இருக்கிறவங்க அவன் நினைக்கிறாங்க என்னுடைய திறமையினால, தகுதியினால, அதனால இதனால நான் இப்படி பிரபலமா இருக்கிறேன் அப்படின்னு. இல்ல இல்ல இல்ல, அவர்களையும் யார் உண்டாக்கி இருக்கிறார்? கர்த்தர் தான் உண்டாக்கி இருக்கிறார். கிருபை தொடர் தொடர் தொடருவதனாலே கைவிடப்படாமல் என்ன செய்கிறார்கள்? இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு கேரண்டி இல்லை. உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கிறது? கேரண்டி இருக்கிறது. நன்றாக கவனிங்கள் கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் கைவிடாமல் இருப்பதற்கு எம்மாத்திரம்? ஏன் ஆண்டவர் உங்களை கைவிடாமல் இருக்கிறார்? அப்படி என்ன இல்லை என்றால் கைவிடாமல் இருப்பதற்கு என்ன நடந்தது? கர்த்தர் உங்களை கைவிடாமல் இருப்பதற்கு என்ன நடந்தது? என்ன செய்தார்? நித்திய நித்தியமாக, நித்திய நித்தியமாக, நிரந்தரமாக நீங்கள் கர்த்தராலே கைவிடப்படாமல் இன்றைக்கு இருக்கிறீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமா, வாழ்நாள் முழுவதும் என் ஆண்டவராலே நான் எப்படி இருக்கிறேன்? கைவிடப்படாமல். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கைவிடப்படாமல். என் கூட சேர்ந்து நீங்க சொல்லுங்க, வாழ்நாள் முழுவதும் நான் இயேசுவால் கைவிடப்படுவதில்லை. வாழ்நாள் முழுவதும் நாங்கள் கர்த்தரால் கைவிடப்படுவதில்லை. பாருங்க, அதை ஆழமா சிந்திச்சு வாய் திறந்து சொல்லணும். ஓ, என் கர்த்தராலே நான் கைவிடப்படாமல் இருக்கிறேன். இவ்வளவு திறமையோடு நான் வாழ்வது, இந்த தகுதியோடு நான் வாழ்வது, இந்த மதிப்பு மரியாதையோடு நான் வாழ்வது, இப்படி பரிசுத்தமாய் நான் வாழ்வது, ஒரு உயர்வான வாழ்வு வாழ்வது இயேசு என்னை கைவிடப்படாமல் இருப்பதினாலே. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. காரணம், இயேசு அவங்களை என்ன விட்டாரு? கைவிட்டாரு. ஆனா உங்களை கர்த்தர் எங்கே வைத்திருக்கிறார்? உள்ளங்கையில, இல்லையா? உங்க வலது கையை அப்படியே பாருங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாருங்களேன். இன்னைக்காவது நல்லா பாருங்க. பார்க்கும்போது கோடு எப்படி போகுதுன்னு பாத்துறாதீங்க. பார்க்க சொன்னா பாருங்க, அப்படி பாத்துறாதீங்க. புரியுதுங்களா? கோடெல்லாம் நல்லா தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? போட்டிருக்கிறாரு. ஆமா, நல்லா கையில உள்ளங்கை என்ன செய்யுங்க பாருங்க. உள்ளங்கைய பாக்குறீங்களா? கர்த்தர் உங்களை எங்க வச்சிருக்கிறாரா? உள்ளங்கையில. ஏன் உள்ளங்கையில வைத்திருக்கிறார்? மைய பகுதியில வைத்திருக்கிறார். ஏன்? நீங்கள் அவராலே கைவிடப்படாமல் இருப்பதற்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? சில நேரம் தவறி இருப்போம். ஏன்? சில பேர் பல நேரம் கூட தவறி இருப்பாங்க. அப்படி இருந்து கர்த்தர் கிருபையின் அடிப்படையில, இரக்கத்தின் அடிப்படையில மன்னித்து அவர்களை மறுபடியும் எப்படி வைத்திருக்கிறார்? கைவிடப்படாமல். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? ஏதோ ஒரு நோக்கத்துக்கு நீங்கள் அவருக்கு தேவை. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். உங்களை கொண்டு, உங்கள் ஒவ்வொருவரையும், உங்கள் ஒவ்வொருவரையும் கொண்டு ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தை என்ன செய்ய போகிறார்? செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆகையால் தான் நீங்கள் கைவிடப்படாமல் என்ன செய்கிறீர்கள்? இருக்கிறீர்கள். ஆண்டவராலே நீங்கள் கைவிடப்படாமல் இருக்கிற இந்த சிறப்பு இந்த மேன்மை எப்படி உண்டாயிற்று? சீக்கிரம் முடிச்சிருவோம் பாருங்க. எப்படி உண்டாயிற்று? கர்த்தராலே நீங்களும் நானும் கைவிடப்படாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? இல்லை. எல்லாருடைய கல்வாரி புண்ணியத்தினாலே. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆமா. தாழ்த்துதல். எத்தனை பேர் தாழ் தாழ்த்த வர்றீங்க? ஆமா, தாழ்த்தணும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் இல்லையா? உயர்த்துகிறவன் கர்த்தருக்கு முன்னாடி தாழ்த்தணும். ஆண்டவரே நீர் என்னை கைவிடாமல் இருக்கிறீர். அல்லேலூயா. அப்படின்னா தாழ்த்துறோம். ஆ, இந்த பிள்ளை அருமையா எனக்கு முன்னாடி தன்னை என்ன செய்யுது? தாழ்த்துது. இந்த பிள்ளையை உயர்த்துறதா எனக்கு முதல் குறிக்கோள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆமா. ஏன் கர்த்தராலே கைவிடப்படாமல் இருக்கிறீர்கள்? அப்படி என்ன சிறப்பு அம்சம்? அப்படி என்ன விசேஷம்? உங்களிடத்தில் என்ன சிறப்பு அம்சம்? என்ன விசேஷம்? என்ன சிறப்பு அம்சம்? என்ன விசேஷம் தெரியுமா? என்ன சிறப்பு அம்சம்? என்ன விசேஷம் தெரியுமா? மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலீ ஏலீ லாமா சபத்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னைக் கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
புரியுதா? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை அப்படியே லைட்டா பாருங்க. இருபத்தி ரெண்டாவது சங்கீத புஸ்தகம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறாவது ஆறை விட்டுறாதீங்க. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்றாவது வசனத்தை சத்தமாய் வாசியுங்கள்.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னைக் கைவிட்டீர்?
ஆ ஆ ஆ போதும். ஏன் என்னை கைவிட்டு? அங்க கேள்விக்குறி. தாவீது சொல்லும் போது கேள்விக்குறி இருக்கா? இருக்கா இல்லையா? ஏன் நான் என்கிட்ட இருக்கிற பைபிள்ல கேள்விக்குறி இருக்கு. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை? ஆமா, பக்கத்துல என்ன போட்டிருக்கு? ஆமா. அப்படின்னா பதில் எங்க வருது? பதில் எங்க வருது? மத்தேயு புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். இயேசு சொல்றார் அதே வார்த்தையை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை. ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாருங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன், எப்படி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். இந்த பகுதியெல்லாம் காட்டி இயேசுவே பிதா என்ன பண்ணிட்டாரு? கைவிட்டார். இயேசுவே கைவிட்டாருன்னா நம்மளே அப்பப்ப என்ன விட்டுருவாரு? நான் பயந்துட்டேன். அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தலைப்பு என்ன சொன்ன? கர்த்தர் கைவிடாதவர். யோசுவாவுக்கு கர்த்தர் சொல்லும் பொழுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எந்த கால சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் உன்னை என்ன விட மாட்டேன், கைவிட மாட்டேன். ஆமா, நீ எங்க போனாலும் உன்னை கைவிட மாட்டேன், நீ எங்க உட்கார்ந்தாலும் உன்னை கைவிட மாட்டேன். ஏன் தெரியுமா? உனக்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில் என்னுடைய குமாரனையே நான் என்ன செய்தேன்? கைவிட்டேன். அல்லேலூயா. புரிஞ்ச ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை கல்வாரி சிலுவையில் கைவிட்டு, அவரை கைவிட்டதன் மூலமாய், அவரை உதறி தள்ளிதலின் மூலமாய், அவரை புறக்கணித்ததன் மூலமாய், அவரை பார்க்காமல் முகத்தை திருப்பி கொண்டதன் மூலமாய் உங்களுக்கும் எனக்கும் உண்டாயிருக்கிற அந்த சிறப்பு தனித்தன்மை என்ன தெரியுமா? இன்னைக்கு கைவிடப்படாமல் இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஏழு வார்த்தை உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் பேசின ஏழு வார்த்தை. ஆரம்பிக்கும் போது பிதா, ஏழாவது வார்த்தையும் பிதா. நடுவுல பாருங்க, இடையில இந்த வார்த்தை மட்டும் எப்படி வரும்? என் தேவனே, என் தேவனே. ஏன் பிதாவே பிதாவின் வராம என் தேவனே என் தேவனே? கரெக்டா பாருங்க, இந்த இடத்துல பிதாவாகிய தேவன் உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் இப்ப யார் மேலே சுமத்தி விட்டார்? இயேசு மேலே சுமத்தப்பட்டு விட்டார், சுமத்தி விட்டார். இயேசு பாவத்தின் முழு ரூபமாக மாறிவிட்டார். பிசாசின் சாயலாகவே மாறிவிட்டார். பிதாவை பிதா என்று அழைக்கிற ஸ்தானத்தை இழந்ததினாலே, பிதாவை பிதா என்று கூப்பிட முடியாதனாலே எப்படி கூப்பிடுகிறார்? தேவனே, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? பாருங்க, பிதாவுடைய இருதயத்திலே மனுகுலத்தை குறித்து பெரிய ஒரு திட்டம், உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டம், பெரிய நோக்கம், உங்களை குறித்து ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வை. இந்த வேளையில் என் குமாரனை சிலுவையில் கைவிடுவதனாலே நித்திய நித்தியமாய் நித்திய நித்தியமாய் ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகளை நான் எப்படி வைத்திருப்பேன்? கைவிடாமல். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கைவிடாமல். சத்தியம் புரிஞ்சுங்க, ஒரு ஆமென் சொல்லுவோமே. கைவிடாமல், கைவிடாமல். சிலுவையில பெரிய ஒரு காரியம் என்ன செஞ்சிருக்குது? நடந்திருக்குதுங்க, நடந்திருக்குதுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம எல்லாருக்கும் சரீரம் இருக்கிறது போல இயேசுவுக்கு என்ன இருந்தது? சரீரம் இருந்தது இல்லையா? அந்த சரீரத்திலே ஒட்டுமொத்த பாவம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? சுமத்தப்பட்டிருக்கிறது. கொடிய வேதனை, கொடிய வேதனை.
கொடிய வேதனை. பாருங்க, இயேசுவுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. என்னுடைய பிதா இப்பொழுது என்னை பாராமல் தன்னுடைய முகத்தை என்ன செய்தார்? திருப்பிக் கொண்டாரே. புரிஞ்ச ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஏன் என்னை கைவிட்டீர்? விளங்கிக் கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பிதாவாகிய தேவனாலே கைவிடப்படவில்லை என்றால் இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி ஆயிருப்போம்? கைவிடப்பட்டிருப்போம், கைவிடப்பட்டிருப்போம், கைவிடப்பட்டிருப்போம். கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் தேவ தூதருக்கு கை கொடாமல் ஆபிரகாம் சந்ததிக்கு என்ன கொடுத்தாரா? கை கொடுத்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? தேவ தூதர்கள் என்றால் விழுந்து போன தேவ தூதர்கள், அவர்களுக்கு கை கொடாமல் அவர்களை உதறிவிட்டு அவர்களுடைய கிரியைகளை அவருடைய பிதா பாருங்க குமாரனாகிய இயேசுவின் மேலே சுமத்தி சிலுவையில் அவரை கைவிட்டு ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிற, ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் என்ன கொடுத்து? கை கொடுத்து, கரம் கொடுத்து தூக்கி விட்டு இருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? கைவிடாம. எப்போது உங்க இருதயத்துல மனதுல இந்த ஓட்டை இருக்கணும். சில பேருக்கு சந்தேகம், இயேசு என்ன கைவிடாம இருக்கிறாரா கைவிட்டாரா? சில நிகழ்வுகள் நடக்கும்போது இயேசு என்ன கைவிட்டாரோ, இயேசு என்ன மறந்துட்டாரோ, இயேசு என்னை விட்டு விலகி போயிட்டாரோ, அது உங்களுடைய அறியாமையினாலே. அறியாமை விட்டு வெளியே வர வேண்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நன்றாக கவனிப்பார். ஓ, என்னை கைவிடாமல் இருப்பதற்காக என் தகப்பனுடைய குமாரனை சிலுவையில் என்ன செய்து விட்டார்? முற்றிலுமாக சில மணி நேரங்கள் என்ன செய்து விட்டார்? கைவிட்டார். அவரை சிலுவையில் சில மணி நேரங்கள் கைவிட்டு என்னை நித்திய நித்தியமாக கைவிடாமல் வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இதை விட ஸ்லாக்கியம் என்ன வேணும்? இதை விட பாக்கியம் என்ன வேணும்? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பாருங்க, கர்த்தர் உங்களை கைவிடாம இருக்கிறதுனால நீங்க யாரோடு இருக்கிறீங்க? கர்த்தரோடு இருக்கு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கர்த்தரோடு இருக்கிறீங்க, கர்த்தரோடு நடக்கிறீங்க, கர்த்தரோடு வாழ்றீங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் யார்? சகலத்தையும் உண்டாக்கினவர், படைத்தவர். அவர் ஆசீர்வாதத்தினுடைய புருஷர், நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதவர், வாழ்வளிக்கிறவர். அல்லேலூயா.
மறந்துவிட போய்விடக்கூடாது கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே. ரைட். ஏன் கர்த்தர் உங்களை கைவிடாமல் இருக்கிறார்? ஏன் உடைய குமாரனாகிய இயேசுவை சிலுவையில உங்களுக்காக கைவிட்டார்? எதற்காக? எதற்காக? என்ன நோக்கத்திற்காக? என்ன அடிப்படையிலே? இதை நாம் பார்த்து என்ன செய்ய போகிறோம்? முடித்து திருவிருந்துக்குள்ள என்ன செய்ய போகிறோம்? வரப்போகிறோம். ஒன்று யோவான் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். பின்னாடி போயிருங்க வேகமா. ஒன்று யோவான்.
தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
ஆ
அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ தேவனும் அவனில். எல்லாம் எடுத்துட்டீங்க. ஒன்று யோவான் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தினுடைய மைய பகுதியை கவனிங்க. அந்த வசனத்துடைய மைய பகுதி நான் அப்படியே பிராக்கெட்ல போட்டிருக்கிறேன். தேவன் அன்பாகவே இருக்கிறார். உங்க பக்கத்துல இருக்கிறவங்கள நல்லா பார்த்து சிரிச்சு, முறைச்சி இல்ல சிரிச்சு சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா? ஆமா, கையை கொடுத்தாதான் சரி வரும். என்ன கையை கொடுத்து சொல்லிருங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். கையை கொடுத்து சொல்லுங்க. ஐயோ எனக்கு யாரும் கை கொடுக்கல நினைக்காதீங்க, யாரும் கையை பிடிங்க. அவங்கள பார்த்து சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆமா, கை கொடுக்காதவங்க கிட்ட இயேசுநாதர் காப்போட்டுருவாரு. ஒழுங்கா கை கொடுங்க. யார் கையாவது கொடுங்க, யார் கையாவது பிடிச்சு முகத்தை பாருங்க. சரிங்களா? நல்ல முகத்தை முத முகத்தை பார்த்து பழகுங்க. ஆ, ஆண்டவர் எப்படி உண்டாக்கி இருக்கிறார், எப்படி படைச்சிருக்கிறார் பாருங்க, பார்த்து சந்தோஷப்படுங்க. அல்லேலூயா. மறுபடியும் சொல்லுங்க, முகத்தை பார்த்து நல்லா சொல்லுங்க, தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, அன்புக்கு என்ற வார்த்தை உலகத்துக்குள்ள பிசாசு வேற மாதிரி என்ன செஞ்சிட்டான், திரிச்சு விட்டான் பாருங்க. சாத்தான் பாருங்க, நீ உலகத்துக்குள்ள அன்பு என்ற வார்த்தைக்கு மாம்ச இச்சையில அசுத்தம் ஆபாசம் அதுல கொண்டு போய் கலந்து விட்டான். அதுல போய் கலந்து விட்டான் பாருங்க. அன்பு என்ற வார்த்தை பரிசுத்தமானது. எத்தனை ஆமென் சொல்ல போறீங்க? ஆமா, தேவன் எப்படி இருக்கிறாரு? அன்பாக. தேவன் உங்க மேல எப்படி இருக்கிறாரு? அன்பாக. யாரா நினைக்கிறீங்க, என் என் மேல யாருமே அன்பா இல்லைங்க, என் மேல அன்பு செலுத்த யாருமே இல்லைங்க. உங்க மேல அன்பு செலுத்துறதுக்கு மனிதர்கள் இல்லாம போயிருக்கலாம், ஆனா உங்க மேல அன்பு செலுத்துறது யார் இருக்கிற? ஆண்டவராகிய இயேசு. அதனாலதான் உங்களை என்ன விடாம இருக்கிறாரு? கைவிடாம. ஆமென் சொல்லுங்களேன். நல்லா விளங்கிக்கோங்க. யாருமே என்ன புரிஞ்சுக்கிறாங்க, யாரு உங்களை புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கலாம்னு பரவாயில்ல, ஆனா உங்களை புரிஞ்சுக்க ஒருத்தர் இருக்கிறார். அவர் பேர் என்னது? இயேசு. அதனாலதான் அவர் உங்க மேல எப்படி இருக்கிறாரு? அன்பு.
ஏன் அவருடைய குமாரனை சிலுவையில கைவிட்டார்? உங்களை கைவிடாமல் இருக்கிறார். காரணம், தேவன் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அன்பு. அதனால நீங்களும் பிதா மேல எப்படி இருக்கணும் சொல்லுங்க? எப்படி இருக்கணும்? ஆமா, ரெண்டு பக்கமும் கரெக்டா இருக்கணும். இன்னும் சில பேர் எப்படிமா கேட்டுருங்க, என் மேல எப்படி இருங்க, கடைசி வரைக்கும் எப்படி இருங்க, கடைசி வரைக்கும் எப்படி அன்பா இருங்க. ஓ, நான் கர்த்தர் மேல எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். இயேசுவே உங்க மேல எப்படி இருக்கிறேன்? அன்பா இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு போறது இல்லைங்க. அப்படி சொல்லிட்டு போறது இல்லைங்க. எப்படி? நம்முடைய கிரியைகளினாலே, நம்முடைய செயல்களினாலே, நம்முடைய சுபாவத்தினாலே தேவன் மேலே நாம் அன்பா இருக்கிறோம் என்பதை என்ன செய்ய வேண்டும்? வெளிப்படுத்த வேண்டும். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கர்த்தராலே கைவிடப்படாமல் இருப்பதற்கு நித்திய நித்தியமாய் இம்மையிலும் மறுமையிலும் அவரோடு இருக்க இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் அவர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? கர்த்தர் உங்கள் மேலே வைத்திருக்கிற அன்புக்கு ஈடா எதுவுமே என்ன இல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கணவன் மனைவியின் மேலே வைத்திருக்கிற அன்பை காட்டிலும், மனைவி கணவன் மேலே வைத்திருக்கிற அன்பை காட்டிலும், பிள்ளைகள் பெற்றோர் மேலே வைத்திருக்கிற அன்பை காட்டிலும், பெற்றோர் பிள்ளைகள் மேலே வைத்திருக்கிற அன்பை காட்டிலும் கர்த்தர் உங்க மேலே வைத்திருக்கிற அன்பு எப்படியாப்பட்டது? சிறந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? அதுதான் அவருடைய அன்பின் ஆழம், அகலம், உயரம், நீளம் அறிய முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்ப கடைசி வரைக்கும் அவருடைய அன்பின் ஆழத்தை அறியணும், அன்பின் உயரத்தை அறியணும், அன்பின் நீளத்தை அறி அறியணும், அன்பின் ஆழம் ஆழத்தை அறிய வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? கர்த்தராலே நான் கைவிடப்படாமல் இருக்கிறேன். யாரால கைவிடப்படாமல் இருக்கிற? ஆமா, நீங்கள் கர்த்தராலே கைவிடப்படாமல் இருக்கிறதினாலே, கொடியாயிருக்கிற நீங்கள் செடியோடு இணைந்திருக்கிறதுனாலே, செடி கொடியாயிருக்கிற உங்களை விடாமல் இருக்கிறதுனாலே பாருங்க, உங்களுக்கு எல்லாம் போசாக்கும், எல்லா நீர் ஆகாரமும், எல்லா சத்துவமும் என்ன செய்யுது? கிடைக்குது. எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்கணும்? நல்ல பூஸ்டியா இருக்கணும். எத்தனை பேர் பூஸ்டியா இருக்க விரும்புறீங்க? ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பூஸ்டியா இருக்கணும், மற்ற எல்லா வாழ்க்கையிலும் எப்படி இருக்கணும்? பூஸ்டியா இருக்கணும். புரிஞ்சவங்க கையை வைத்து ஒரு ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கடைசி ஒரு வசனம் வாசித்து நம்ம முடிக்க போறோம். எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்துக்கொள்வோம். எபிரேயர் பதிமூன்று ஐந்து.
நான் போய் கர்த்தர் எனக்குக் அதை
ஆ ஆ ஆ, பதிமூணு ஐந்து, எபிரேயர் பதிமூணு ஐந்து.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள்.
ஆ நடந்து ஆ ஆ
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே.
ஆ அவர் சொல்லி இருக்கிறாரே. எங்க சொன்னாரு? பவுல் யார சொன்னதை இங்க ஞாபகப்படுத்துறாரு? யோசுவாவுக்கு சொன்னத பவுல் இங்க என்ன பண்றாரு? ஞாபகப்படுத்துகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கையை உயர்த்தி சத்தம் ஒரு ஆமென் சொல்லுவோமா? சத்தம் ஒரு ஆமென் சொல்லுவோமா? சத்தம் ஒரு ஆமென் சொல்லுவோமா? என் கூட சேர்ந்து சொல்லி முடிங்க. கர்த்தர் என்னை வாழ்நாள் முழுவதும் கைவிடுவதில்லை. எங்களை வாழ்நாள் முழுவதும் கைவிடுவதில்லை. எங்கள் பிள்ளைகளை வாழ்நாள் முழுவதும் கைவிடுவதில்லை. அவர் உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், அவருக்குள்ளே நடத்துவார். ஆமென். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. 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 கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? கர்த்தர் நல்லவர். ஜெபிப்போமா?